விருத்தாச்சலத்தில் மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் ஸ்ரீதர் வாண்டையாரின் 69வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கட்சியின் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையாரின் 69வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நகர் கழகத்தின் சார்பில் நகர செயலாளர் ஆர். வேலு தலைமையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இளைஞரணி தலைவர் மயில் வாகனம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு லட்டு, ஜாங்கிரி உள்ளிட்ட இனிப்புகளை வழங்கினார்.
கப்பு கண்ணு தட்டுல குத்துற போதுமா? பார்த்தார கண்ணத்தை பார்த்தார.